பாரம்பரிய சிலம்பம் கலையை கேலோ இந்திய விளையாட்டு துவக்க விழாவில் அரங்கேற்றிய கோவையை சேர்ந்த நேதாஜி அகாடமி குழுவினருக்கு மதுரை மூத்தமிழ் நாட்டுப்புற கலைகள் ஆராய்ச்சி நிறுவனம் இளம் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிப்பு கேலோ இந்திய விளையாட்டு போட்டி துவக்க விழாவில் கோவை அரசூர் பகுதியைச் சேர்ந்த நேதாஜி சிலம்பம் அகாடமியைச் சேர்ந்த சிலம்பம் விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் தமிழ் பாரம்பரிய சிலம்பம் கலையை அனைவரின் முன்பாக செய்தனர் நேதாஜி சிலம்பம் அகாடமியின் நிறுவனர் ஆசான் பால் பாண்டி தலைமையில் செய்த இந்த சிலம்பாட்டம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உட்பட உலக அளவில் இந்த குழுவினரை கௌரவிக்கும் விதமாக மதுரை மொத்தமல் நாட்டுப்புற கலைகள் ஆராய்ச்சி நிறுவனத்தின் சார்பாக விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது தலைமை ஆசான் பால் பாண்டி உட்பட குழுவில் இடம்பெற்ற அறுபத்தி எட்டு வீரர் வீராங்கனைகளுக்கும் இளம் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய பேர் பால் பண்ணீங்க நான் கோவை மாவட்டத்தில் அரசூர் தென்னமலை பகுதியில கடந்த இருபது வருஷமா கராத்தே சிலம்பம் கலரி இந்த கலைகள் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு குழந்தைக்கு மேலே எடுத்து கொடுத்துட்டுருக்குறேன் ஜனவரியில் பார்த்தீங்கன்னா பிரதமர் முன்னாலையில் பிரதமர் முதலமைச்சர் முன்னாலையில் கல்வித்து விளையாட்டுத்துறை அமைச்சர் முன்னால சிலம்பம் வந்து நம்முடைய தமிழ் பாரம்பரிய கலையில் நம்ம குழந்தைகள் அத்தனை அத்தனை கலைகளும் கராத்தே சிலம்பம் யோகா டபுள் ஸ்டிக்கு மான் கொம்பு கேடயம் இதெல்லாம் அனைத்து கலைகளும் கற்றுக் கொடுத்து வந்தவங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு குழந்தைகளை கூட்டிட்டு போயிருந்தோம் இப்ப இளம் சோதனை நல்ல விருதுன்னு சொல்லிட்டு மதுரை நாட்டுப்புற கலைக்குழு சங்கத்துல இருந்து நம்ம குழந்தைகளுக்கு இளம் சோதனை நல்ல விருது அவார்டு கொடுத்திருக்கிறாங்க வணக்கம் வணக்கம் என் பேர் வந்து மஹாலெஷ்மி நான் கராத்தே சிலம்பம் வந்துட்டு ஆறு வருஷமா கத்துட்டு இருக்கேன் இப்போ ஜான்வரி மந்த் வந்து பொங்கல் அன்னைக்கு வந்துட்டு ஒரு ரெக்கார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி எங்க எல்லாத்தையும் வந்து சென்னைக்கு கூட்டிட்டு போயிருந்தாங்க எங்களுக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு அது நாங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் போயிட்டு புதுசாக மான் கொம்புன்னு சொல்லி அங்க போய் கத்துக்கிட்டேன் அங்க வந்துட்டு ஆறு நாள் வந்துட்டு அது பொங்கல் டைம் ஃபெஸ்டிவல் டைம் வந்துட்டு எல்லாரும் வீட்டில் தான் அப்படியே ஜாலியாக இருப்பாங்க நாங்க பேரண்ட்ஸ் விட்டு அங்க போய் ஆறு நாள் வந்துட்டு நிறைய புது விஷயங்கள் கத்துக்கிட்டோம் புதுசா நிறைய பேரை பார்த்தோம் கோச்சஸ்லாம் வந்துட்டு நிறைய பேர்கிட்ட பேசி இப்படி இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கத்துக்கிட்டோம் அதுக்காண்டி வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு நாங்கள் வந்து இளம் சாதனையாளர் விருது மதுரையில இருந்துட்டு அதுக்கு அந்த நாங்கள் கேலோ இந்தியா போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி அதை அங்கீகரிச்சு இன்னைக்கு புதுசா வந்துட்டு அந்த விருது வந்து தந்திருக்காங்க அதை வாங்கறதுக்காண்டி இன்னைக்கு வந்திருக்கோம் எங்களுக்கு பெரிய எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு தேங்க்யூ அந்த வாய்ப்புக்குமார் எங்கள் மாஸ்டர் பால் பாண்டி தென்மலத்துல கிளாஸ் எடுத்து வர்றாரு நாங்கள் ஜனவரி மாசம் வந்து கேலோ இந்தியா கேலோ இந்தியா தோக்காக சென்னை போயிருந்தோம் அங்கே ஒரு அஞ்சு நாள் ப்ராக்டிஸ் பண்ணோம் அஞ்சு நாள் ஃபுட்டு அப்புறம் அங்கே போகிறதுக்கான எல்லா செலவும் மாஸ்டருக்கு பா மாஸ்டர் பார்த்துக்கிட்டாரு அப்போ ஒரு அஞ்சு நாள் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இங்கே இருக்கிற அங்கே கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு அஞ்சு நாள் முடிச்சுட்டு ஆறாவது நாள் பிரதமர் வந்திருந்தார் அப்புறம் முதலமைச்சர் வந்திருந்தார் உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்திருந்தார் அவங்க முன்னாடி நாங்கள் வந்து சிலம்பம் சிலம்பம் மான்கொம்பு கலரி அப்புறம் வாழ்வீச்சு டபுள் ஸ்டார் இதெல்லாம் செஞ்சு காட்டினோம் நம்ம பசங்களை எப்படி பண்ண உணவு ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு அன்னைக்கு பண்ணும்போது